எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Nellai Lifeோட மூன்றாவது ஆண்டாக நம்ம நற்பணி சாதனையாளர் விருது நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நம்ம Nellai Life பற்றி உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக ஒரு சின்ன ஒரு வீடியோ. பொதுவாக நம்முடைய Nellai Life முகநூல் பக்கமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசு திட்டங்கள், அப்புறம் வந்து நம்முடைய tirunelveli பாரம்பரியமான பல விஷயங்களை வந்து நினைவுபடுத்தும் விதமாக நம்ம அதை பார்த்து சந்தோஷப்படுத்துற விஷயமா வீடியோவில் பதிவிடுறது. அதோடு சேர்த்து மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு அம்சங்கள், அரசு நலத்திட்டங்கள், இது சம்பந்தமான வீடியோ தான் நாங்கள் வந்து பதிவாக தொடர்ச்சியாக கடந்த 3 ஆண்டுகள் பண்ணிட்டு இருக்கோம். இதோட நம்ம Nellai Life வந்து பல விஷயங்களை வந்து முன்னிலை எடுத்து செல்லுது. அதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளை, அதாவது நம்ம nellai மாநகரத்தில், nellai சிட்டியில் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிள்ளைங்களை வந்து சந்தோஷப்படுத்தக்கூடிய விஷயமா என்ன செய்கிறோம் அப்படின்னா, அவங்க அந்த அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை வந்து நம்ம வந்து தியேட்டருக்கு கூட்டு போகிறது, அவங்க படத்துக்கு கூட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது. அதோடு சேர்த்து தொடர்ச்சியாக வந்து சென்னைக்கு அவங்கள வந்து அரசு பள்ளி மாணவர்களை வந்து ஃப்ரீயாக வந்து 2-3 நாள் சென்னைக்கு கூட்டு போகிறது, தீபாவளி கொண்டாட்டம், பொங்கல் கொண்டாட்டம், அப்புறம் வந்து ஒவ்வொரு தீபாவளி பண்டிகை, ஒவ்வொரு பண்டிகை காலங்களையும் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது, அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து பெற்றோரை இழந்த ஒரு ஆர்ஃபன் குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை செய்கிறது, இதெல்லாம் சோஷியல் ஆக்டிவிட்டியோடு சேர்த்து நம்ம வந்து Nellai Life வந்து தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, பெண்கள் சார்ந்த பல விழிப்புணர்வு நிகழ்ச்சி, பெண்கள் சார்ந்த பல ப்ரோக்ராமை வந்து நாங்கள் கண்டக்ட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் வந்து மகளிர் தின விழா, அரசு கலைக்கல்லூரி மாணவிகளோடு சேர்ந்து மகளிர் தின விழா கொண்டாடுறது, அப்புறம் nellai தின விழா கொண்டாடுறது, அப்புறம் விருது வழங்கு விழா, அப்புறம் பெண்களை சாதனை படைத்தவர்களை வந்து கௌரவப்படுத்த விஷயமா ஒரு விருது வழங்கு விழா, இப்படி பெண்கள் சார்ந்த பல விஷயங்களை வந்து நிகழ்ச்சியாக வந்து கல்லூரி மாணவர்கள் மத்தியிலும் குடும்ப பெண்கள் மத்தியிலும் நிறைய நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வரோம். பொதுவாக சோசியல் மீடியா வந்து என்டர்டெயின் பண்றது மட்டும் இல்லை, நிறைய சமூக நலன் சார்ந்த விஷயங்களை பண்ணணும். அதுல மிக முக்கியமா இளைஞர் சார்ந்த விஷயங்களை வந்து நாங்கள் அதிகமாக கவனம் செலுத்திட்டு வரோம். அதுல வந்து குறிப்பா வந்து இளைஞர்கள் அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுடைய தொழிலை தேர்வு செய்த விஷயமா மிஸ்டர் nellai ப்ரோக்ராமு, அப்புறம் வந்து சமூக விழிப்புணர்வு பற்றிய ஒரு குறும்பட போட்டி நடத்துறது, ரெட் ஜோன் அப்படிங்கிற பிரைவேட் கம்பெனி மூலமா அவங்களுக்கு விளம்பரம் பண்ணி கொடுக்கறது, அதோட சேர்த்து நம்மளோட செல்வராணி டெக்ஸ்டைல் ஆலங்குளம் தென்காசி அவங்களோட இணைஞ்சு பல நிகழ்ச்சிகளை வந்து இளைஞர்களுக்காக பண்ணிட்டு இருக்கோம். முக்கியமா Nellai Life வந்து Nellai Life sports club மூலமாக வந்து விளையாட்டு போட்டிகளை வந்து தொடர்ச்சியா ஒவ்வொரு ஆண்டும் 2 முறை நாங்கள் தொடர்ந்து பண்ணிட்டே வரோம். விளையாட்டில் ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு வந்து முக்கியத்துவம் அளித்து அது சம்பந்தமான நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம். எப்படியோ நம்ம Nellai Life வந்து அந்தா இந்தான்னு யாரையும் விட்டு வைக்க கிடையாது. எல்லா நிகழ்ச்சியும் நடத்தி மக்கள் மத்தியில ஒரு நல்ல இடத்தை பிடிக்கணுங்கிறதுக்காக பல முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதுல முதியோர்கள் பற்றிய நலன் சார்ந்த விஷயங்களையும் நாங்கள் கவனம் செலுத்துறோம். நமக்கு வந்து சமூக நலன் கொண்ட நல்ல நல்ல நண்பர்களை இணைச்சு முதியோர்களுக்கு தேவையான உணவுகளை கொடுக்கறது, அப்ப நம்ம ஊர் ஆட்சி விருது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய கிராமப்புறத்தில் உள்ள ஆட்சிகளை கௌரவப்படுத்துறதுமா அவங்கள வந்து தேர்வு செய்து விருது கொடுக்கறது, இந்த மாதிரி நிகழ்ச்சியும் நடத்துறோம். இப்போ எல்லா விஷயங்களையும் நம்ம எல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது நம்ம nellai life வந்து மற்றவங்கள விஷயத்துல இருந்து நம்ம என்ன வித்தியாசப்படுத்தி காட்டுறோம், என்ன சாதிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பா சொல்லணும்னா ஓப்பன் மைக் அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல வந்து தன்னை திறமையை வெளிப்படுத்துவதற்கான மேடையை அமைச்சு கொடுத்துருக்கோம் நம்ம. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் டிராஃபின்னு சொல்லி தமிழ்நாட்டிலே 15 விளையாட்டு போட்டிகளை 5 நாட்கள் நடத்தி மிகப்பெரிய சாதனை படைத்து கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலப்பாளையம் டிராஃபின்னு சொல்லி விளையாட்டு போட்டிகள் நடத்தி கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி tirunelveli மாவட்டத்துல சாதனையாளர்களை வந்து கண்டுபிடிச்சி அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுத்து நம்ம ஒரு சிறப்பான முறையில் அவங்கள வந்து ஒவ்வொரு ஆண்டு கௌரவிச்சுட்டு வரோம். அதோடு சேர்த்து நம்ம tirunelveli மாவட்டத்துல வந்து நமக்கு ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பெஷல் இருக்கு, ஒவ்வொரு ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதையை வந்து பாட்டாக எழுதி அதை வந்து ஒரு பாடலாக ஏற்றி அதுல நம்ம உள்ளூர் இளைஞர்களை வச்சு நடிக்க வச்சு அந்த பாட்டை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம nellai life வந்து மக்களோடு மக்களாக தனித்துவம் பெற்று இது மூன்றாவது ஆண்டிலிருந்து நாலாவது ஆண்டை நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கு. தொடர்ந்து நம் மக்கள் சார்ந்த, நம் மண் சார்ந்த, நமது பெருமை சார்ந்த ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம அடையாளம் காட்டிக்கிட்டே இருப்போம். அதுதான் உங்களுடைய நம்முடைய nellai life.